வாத்து கோழியா? வாத்து கோழி அங்க போய் தேடிட்டு வர, நீங்க இங்கே உட்காருங்க.
வாத்துக்கோழி வாத்துக்கோழி. ஆ போய் தேடிட்டா.
நானே
இந்த வாத்து ஒரு கோழி கூட விட மாட்டேங்குது, துரத்திக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வாத்து கோழி குழம்பு வைக்கலாம். இந்த வாத்து கோழி பண்ணுற அட்டகாசம் மொட்டு வைக்கிற கோழிலாம் அவைத்துக்கே போக மாட்டேங்குது. இப்படியே துரத்தி துரத்தியே அதை கீழே அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த வாத்தை பிடிச்சிடலாம்.
வாங்கப்பா. வா ஏ டா டா வா வா டா.
எங்க பார்த்து இங்க இருக்குதா?
அன்பு சுத்தி தந்துச்சு.
சொட்டக்காட்டுக்கு வந்துருச்சுடா.
வந்து ஒளிஞ்சுக்கிச்சா?
ஆ அப்படி வந் அப்படி சுத்தி தந்துச்சு.
ஆ சரி போய் பிடி.
சரி வாங்க போலாம். பிடிங்கடா,
வா வா
துரத்திட்டா சாமி வீட்டுக்கு.
வா
அடே காண்டார வந்து பறக்குதுடா சாமி.
வா வா.
பிடிங்கடா பிடிங்கடா.
அதான் வந்தோம் வந்தோம் வந்தோம்
அப்படியே
அந்த அப்படி போ, அக்கடை போ, அக்கடை போ,
பட்டரை கீழே பூந்துக்கிடுச்சுடா, பட்டரை கீழே பூந்துக்கிடுச்சு,
வந்துச்சா?
அக்கடை போ சாமி, ஜாய் கூட போட்டு உங்களுக்கு சாமி.
பட்டரை கீழே பூந்துக்கிடுச்சா. காட்டு மகனே. சும்மா வந்து வாத்து கோழி அடப்புறாப்புலன்னு சொல்கிறாங்களா அப்படி. நாங்களும் இன்னும் வருஷம் துரத்தி இப்போ தான் பிடிச்சிருக்கோம். பாப்பா தண்ணி பண்ணிட்டா காய வைக்கலாம். இந்த வாத்து வாங்கி ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, காய்ச்சவே முடியல இது வருஷத்துல. இப்போ காய்ச்ச மாட்டோம் அளவுக்கு வச்சுக்கிட்டு தான் இருப்போம். கோழி விடவே மாட்டேங்குது, நாட்டு கோழியை துரத்திக்கிட்டே இருக்குது. அதனால இன்னைக்கு வாத்து கோழி பிடிச்சிட்டோம். கண்ணை குத்தாத, கண்ணை குத்தாத.
ம்
நாட்டு வாத்து கண்ணு வேறு எப்படி இருக்குதுன்னு.
இச்சோக்கு டா இச்சோக்கு
ம் ஆயாட்டுக்காரா
இங்கேயாம்மா
வாங்க.
துக்குதிச்சி.
கொத்துதுதாங்க, கொத்துது. சின்ன பாப்பால கொத்துது.
சுத்தம் பண்ணிட்டு வரட்டுங்களா?
ஆ, அது சுத்தம் பண்ணிக்கிறாங்க.
ஆ சரி.
தண்ணி வேண்டாம் சாமி. வாத்த அது சுத்தம் பண்ணிட்டு வரங்காட்டி நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். வ வரமிளகாய் அஞ்சு காய் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொத்தமல்லி அரை கப்பு நல்லா உருண்டை உருண்டை கொத்தமல்லி உருண்டை ஆகிடுச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். கசகசா கொஞ்சம் மேலே நல்லா கருவாட வறுத்துக்கணும். மிளகு ஒரு ஸ்பூனு, லவங்க பத்து, ஏலக்காய் மூணு, ஒரு அஞ்சு துண்டு பட்டை, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, நல்ல சீரகம் ரெண்டு ஸ்பூனு. நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருவக்கூடாது. நல்லா வாசனை வந்தால் தான் எடுக்கணும். இதான் மிளகு பொரிக்க ஆரம்பிச்சுக்கிடுச்சு. ஒரு பொருள் கருவுனா க கருவுனா அங்கே கெட்டக்கூடாது தெரியுமா? வறுக்கிறதுல தான் இருக்குது. குழம்பு ஆறு வேணாலும் வைக்கலாம். நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். எப்படி மணக்குதுன்னு பாரு, நல்லா மணக்குது. ம், அதை பொசுக்காய் சட்னா நேரம் ஆகுது.
ஆ ஆச்சு ஆச்சு, கொஞ்ச நேரத்தில்.
ஒரு ஏழு துண்டு இஞ்சி அரசாமி, ஒரு ஐம்பது பல்லு பூண்டு கொண்டுட்டு வரேன்.
ம்.
நல்லா ஆறிக்கிடுச்சு, பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
மஞ்சள் போடுறேன், மஞ்சள் போடுறேன்.
கொட்டி பொடி பண்ணிக்கலாம். படி சாமி.
பாப்பா, நான் போய் தாளிச்சு விட்றேன்.
ஐயா ஆ ஆ சரிங்க
நல்லா பொடி பண்ணிட்டு வந்துரு. சரி, பொடி பண்ணிட்டு வந்து சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். கடலை இருந்தால் நாலு போகணும். அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ரெண்டு கப்பு, ரெண்டு கொத்து கருப்பில் இருந்தால நல்லா வணங்கிட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கி எடுத்துக்கணும். டீ குடிக்கிற டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி நல்லா வதக்க வேணும். பூண்டு இருபது பல்லு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வேக வேணும். வெங்காயம் நல்லா வணங்கி போச்சு. கறி வெட்டிட்டு வந்துட்டாங்க. கறி கழுவி எடுத்துக்கலாம். பாப்பா, ஒரு பூணு மஞ்சள் போடு.
ஐயா
போட்டு கறி வருஷம் ஊற்று. போது போது போது. இந்த தண்ணி வடிச்சிட்டா சுத்தமாக கழுவியாச்சு. தண்ணி வடிச்சு போட்டுக்கலாம். கலர் போதுமான உப்பு,
தாத்தா இது விட்டுட்டு வந்துட்டீங்க. இது இது
மஞ்சள் தூள் ஒரு பூணு, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இடித்து வச்ச பொடி கட்டிக்கலாம். நல்லா வேவிட்டு நல்லா பொடி கொட்டி இந்த மசாலெல்லாம் போய் கறியில் ஏற வேணாம். நல்லா வணங்க வேணாம். நல்லா இப்படி வதக்கி விடணும். வா, அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். நல்லா இந்த கறியில் போய் ஏற்று இந்த மசாலா மசாலெல்லாம் நல்லா க கறி வந்து உருண்டு வரணும். அப்போ தான் தண்ணி ஊற்றணும். நல்லா கறி உருண்டு போச்சு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். புடிச்சாம தண்ணியை ஊற்று.
ஊத்திட்டாயா?
ஊற்று வாத்து, ரெண்டு வருஷத்து வாத்து ஊற்று ஒரு சம்பு.
ஆ
ஆ போதும். ரெண்டு வருஷத்து வாத்து அரை மணி நேரத்துக்கு மேலே கொஞ்சம் வேகணும். அப்போ தான் நல்லா வேகும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கத்தினி பிடிச்சது வாத்து நம்ம முத்து முத்துன்னு வாத்து நாலு பாக்கு போடுறேன், வெட்டு பாக்கு நல்லா வந்து போயிடும். மூடி ஐயா பாப்பா, அந்த தேங்காய் சோண்ட கண்ணு
ஐயா ஆ
வடச்சட்டி நிறைய வச்சு தண்ணி சுண்டி போச்சு பாரு. கண்ணு இன்னும் வேகணும் கண்ணு, இந்த தண்ணி சுண்டினா சரியா இருக்கு. ரெண்டு பேருக்கு வாத்துல வேகணுமில்ல, இன்னும் சத்த நேரம் வேகணும். மூடி வைக்கிறான். ஏயா உடம்பு நல்லா இல்லையா? ஏ சாமி கண்ணே, இதை கொண்டு ஆட்டிட்டு எங்கே முந்திரி அஞ்சு முந்திரி பருப்பு போட்டு ஆட்டிக்கலாம்.
ஐயா
போலாம். தண்ணி கண்டுட்டா வலிச்சுக்கிறது கப்பு கண்டுட்டா. அஞ்சு முந்திரி பருப்பு, தேங்காயும் ஒரு மூடி தண்ணி வேணா கண்ணே. கண்ணே ஆட்டி வலிச்சிட்டா நான் போய் அடுப்பாரி விடுறேன்.
ஐயா ஆ ஆ
பத்தில் கொஞ்சம் போடுறேன்.
ஐயா
ஆட்டி வச்ச தேங்காயை கரைச்சி ஊற்றிக்கலாம் இதுக்கு மேலே.
ஊத்துறாயா?
ஆ ஊற்று, அதை நல்லா இலக்கி ஊற்று. இதுக்கு கடலை தேவையில்லை, தேங்காய் மட்டும் ஆட்டி ஊற்றினா போதும். நல்லா வேவிட்டு அடுப்பு மேலே வச்சு முக்கால் மணி நேரம் ஆச்சு. எடுத்து பார்க்கலாம்.
பிரியா அக்காட்டா நசி பேர் என் கை தாங்க, அது நசி பேர் சாமி.
வெந்துருச்சாயா?
வந்துருச்சா?
ஆ.
சரி, மேலே இறக்கலாம். இது மாடு சோறு தின்னு கூடாதோ.
அங்க வந்து உக்காந்துக்கோ. அது அங்க உக்காந்துக்கோ.
நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
போய் போய் போய்.
இந்தாடா.
நீ இப்படி உட்காந்துக்கிட்டு
கொஞ்சம் இது இப்படி.
தாடா தாடா தாடா
அது எனக்கு வேணும். ஆ.
எனக்கு தான் எனக்கு தான் இலை.
தாடா. அட தாடா.
இந்தாடா.
இது போட்ட அடுத்த வேட்டா.
இந்தா.
பிரியா இட்லி போட்டுட்டா ப பசங்களுக்கு பரிமாறிட்டா.
ஆயா. ஆ, ஏ தண்ணி தெளிச்சிட்டீங்களா அன்னைக்கு? ஆ.
நாட்டு வாத்து குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடு செஞ்சு.
சாப்பிடுங்க கண்ணே. எப்படி இருக்குது
சூப்பரா இருக்குதுய்யா.
சூப்பரா இருக்குதையா.
தம்பி? எப்படி இருக்குது?
அது சூப்பரா இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி, சாப்பிட்டு சொல்லு பிரியா.
ஐயா நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நாட்டு வாத்து குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நாட்டு வாத்து குழம்பு தின்னா சாப்பிட்டா சளி குறையும், இருமல் குறையும், ஆத்மா பிரச்சனை, இந்த மூச்சு திணறல் கொடுக்குறவங்களுக்கு இதை இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா கேட்கும். நுரையீரலுக்கு நம்ம நம்ம நல்லது. சூப்பராக இருக்குது. ஆனால் நாங்கள் வா வாங்கி வளர்த்தணும். நீங்கள் கடையில் விற்க வாங்கி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க.
கையறா.